கீழ்கொடுங்காலூரில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவ முகாமில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை MP MS Dharanivendhan, MLA S Ambethkumar, கோட்டாட்சியர் அம்பிகா ஜெயின் உள்ளிட்டவர்கள் வழங்கினார்கள். இந்த முகாமில் 1000க்கும் மேற்பட்டவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த கீழ்கொடுங்காலூர் தனியார் பள்ளி வளாகத்தில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நலங்காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவ முகாம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட சுகாதார பணிகள் இயக்குனர் சதீஷ்குமார், கோட்டாட்சியர் அம்பிகா ஜெயின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வழூர் வட்டார மருத்துவ அலுவலர் ஆனந்தன் அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். விழாவில் பயனாளிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை உள்ளிட்டவைகளை ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan, சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார், கோட்டாட்சியர் அம்பிகா ஜெயின் உள்ளிட்டவர்கள் வழங்கினார்கள். இந்த முகாமில் பொது மருத்துவம், கண் மருத்துவம், பொது அறுவை சிகிச்சைக்கான ஆலோசனை, மூக்கு தொண்டை மருத்துவம், நீரிழிவு நோய், பல் மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு செய்யப்பட்டு மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தாசில்தார் சம்பத்குமார், திமுக ஒன்றிய செயலாளர்கள் KRP Palani, TT Radha, Ariyathur Perumal, Vandavasi நகர செயலாளர் தயாளன், பிடிஓக்கள் வெங்கடேசன், பிரபாகரன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா குமார், மாவட்ட தொழிலாளரணி அமைப்பாளர் சீனிவாசன், மாவட்ட மேம்பாட்டணி துணை அமைப்பாளர் கிஷோர்குமார், இளைஞரணி விக்டர் ராஜா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொகுதி அமைப்பாளர் மேத்தா ரமேஷ், ஊராட்சி செயலாளர் முரளி உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.